வெட்கம் கொண்ட சிறிய மின்மினி. The Shy Firefly. அமைதியான ஒரு புல்வெளியில் எல்லா பூச்சிகளும் தங்களின் திறமைகளை பெருமையாகக் காட்டின. தேனீக்கள் பஸ் பஸ் என இசைத்தன, வண்ணத்துப் பூச்சிகள் அழகாக ஆடின, கிரிக்கெட் பூச்சிகள் இரவில் இனிமையாக இசைத்தன. ஆனால் அங்கு ஒரு சிறிய மின்மினி இருந்தான். அவன் பெயர் லுமோ. அவன் மிகவும் வெட்கம் கொண்டவன். அவன் ஒளி மங்கலாக இருந்ததால் மற்ற பூச்சிகள் அவனை கிண்டலிட்டன. பார், லுமோவின் ஒளி எவ்வளவு சின்னது! கொசுவை கூட பயமுறுத்த முடியாது என்று சிரித்தன. அதைக் கேட்டு மனம் உடைந்த லுமோ புல் களைகளுக்குள் மறைந்து போனான். வானில் திகழும் நட்சத்திரங்களைப் பார்த்து, நானும் அவங்கள மாதிரி ஒளிவிடணும் என்று ஆசைப்பட்டான். சில நாட்களுக்குப் பிறகு, இரவுகள் மிகவும் இருண்டும் பனியுமாக மாறின. ஒரு இரவு, புல்வெளி முழுவதும் மங்கலாக பனிமூட்டம் சூழ்ந்தது. எந்த பூச்சியும் தங்கள் வீட்டை அடைய முடியவில்லை. அந்த நேரத்தில் தூரத்தில் ஒரு சிறிய ஒளி தெரிந்தது. அது லுமோவின் ஒளி. அவன் சிறிய ஒளி அந்த பனியை வென்று வழி காட்டியது. அனைத்து பூச்சிகளும் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டன. லுமோவுக்கு வாழ்த்துகள். சிறிய மின்மினிதான் எங்களை காப்பாற்றினான். அந்த நாளில் லுமோ புரிந்து கொண்டான். அவன் ஒளி சிறியதாக இருந்தாலும் அது சிறப்பு மிக்கது. Moral: Everyone has their own light. It doesn't have to be the brightest to be beautiful or helpful. ஒவ்வொருவருக்கும் தனித்த ஒளி இருக்கிறது. அது பெரியதாக இல்லாவிட்டாலும் அதுவே பிறருக்கு வழிகாட்டலாம்.